Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. ஊருக்குள்ள ஒரு பாட்டு ரொம்ப மிகவும் பிரபலமாக வைரலாகி கொண்டிருக்கிறது. நாங்களா பாடலாங்க, இதை கற்பனை பண்ணி எங்க கிட்ட யாரும் சண்டைக்கு வந்துடாதீங்க. நம்பிக்கை இல்லைன்னா சமூக வலைதளங்களை போய் பாருங்க, ரொம்ப பிரபலமா ஓடிட்டு இருக்குது. அதாவது பாருங்க, நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது போன வாரம். நாங்க சொல்றது வைரல் ஆகுது இந்த வாரம். நான் உங்கள் வீட்டு அடிமை, இது ஊர் அறிந்த உண்மை. நான் உங்கள் வீட்டு அடிமை, இது ஊர் அறிந்த உண்மை. நான் செல்லுகின்ற பாதை அது மோடி காட்டு பாதை. இருக்கு, இன்னும் இருக்கு. அடுத்து வரக்கூடிய அந்த சரணம் தான் இருக்கிறதுலே பெஸ்ட். இதையும் நாங்க பாடலிங்கோ, ஓடி இருக்கிறத எட்டு போடுறோங்கோ. வெக்கம் மானம் சூடு சொரணை எதுவும் எனக்கு இல்லை, வளைந்து ஊர்ந்து காலை வாரும் செயலே எந்த சேவை. மோடி எங்கள் ராஜாவானால் இலையே தாமரையாகும், மோடி இருக்கும் இடமே எனக்கும் என்றும் கோவிலாகும். நான் உங்கள் வீட்டு அடிமை, இது ஊரறிந்த உண்மைன்னு நாங்க பாடலங்க, நாங்க பாடலங்க சொல்லிட்டோங்க. டிஸ்கிளைமருக்காக சமூக வலைதளங்கள வயலா நிற்கிறத மக்கள் பார்வைக்காக எடுத்து போடுறோம். அப்படி எடுத்து போடுற அந்த விஷயத்துக்குள்ள முழுசா நம்ம போவதற்கு முன்பாக நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலிக்குள்ள போயிடுவோம். ரெண்டு விஷயங்க, ரெண்டு பேரை பத்தி இந்த காணொலிக்குள்ள நம்ம பார்க்க போறோம். ரெண்டாவதா இருக்கிறவர் பின்னாடி ஒருத்தன் தப்பு கிடையாது. முதல்ல ஏன் சார் எங்களுக்கு மட்டும் இந்த கொடுமை, இந்த நிலைமை? யாருங்க? டிவிகே தான். என்னங்க டிவிகே பார்த்து நீங்க பயப்படுறீங்களா? ஆளும் அரசு திமுக அரசு நடுங்குதே. போட்ல எங்க பேரை எழுதி வச்சா, எங்க கட்சியோட தமிழக வெற்றி கழகம்னு பேரை எழுதி வச்சா அந்த படகுக்கெல்லாம் பாருங்க லோன் கொடுக்க மாட்டேன், மானியம் வழங்க மாட்டேன்னு சொல்றீங்களாமே. ஏன் சார் எங்களை பார்த்து நடுங்குறீங்க? அந்த பயம் இருக்கணும். உடனடியாக மானியம் வழங்க மாட்டேன்னு சொன்ன அனைத்து படகுகளுக்கும் மீனவர்களுக்கும் மானியத்தை வழங்க வேண்டும். இல்லைன்னா பாருங்க மிகப்பெரிய போராட்டத்தை நீங்க சந்திக்க வேண்டியது இருக்கும்னு வாரிசு நடிகர் டிவிகே கட்சி தலைவர் பனையூர் பண்ணையார் வழக்கம் போல பாருங்க அறிக்கை சைக்கோ பட்டப்பேருக்கு ஏத்த மாதிரி லைனா 3.5 கிலோமீட்டருக்கு அறிக்கை கொடுத்துருக்காரு. தப்பு கிடையாது இதை போல அறிக்கை கொடுக்கறது. ஆனா பாருங்க, எந்த ஒரு ஆதாரம் இல்லாம போற போக்குல அள்ளி விட்டு போனா எப்படிங்க? ஏன்னா பாருங்க, அந்த அறிக்கையில திருநெல்வேலி மாவட்டம் கூட்டப்புளி மீனவ கிராமத்தை சேர்ந்த மீனவர்களுக்குன்னு அவர் போடல, கழக தோழர்களுக்கு அப்படின்னு தான் மென்ஷன் பண்ணிருக்காரு. அது தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த எங்கள் கழக தோழர்களின் படகுகளுக்கு மானியம் வழங்காம அரசாங்கம் நிறுத்தி வைக்கிறாங்க தமிழ்நாடு அரசு. எதுக்காகன்னு கேட்டா அந்த படகுகளில் எங்கள் கழக தோழர்கள் எங்கள் கட்சி பேரை எழுதி வச்சிருக்காங்கன்றதுக்காக. டிவிகே கட்சியோட விளம்பரத்தை பார்த்து இப்படியா திமுக அரசு பயப்படணும்? உடனடியாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும் மானியத்தை வழங்கணும், இல்லைன்னா நீங்க மிகப்பெரிய போராட்டத்தை சந்திக்க வேண்டி வரும்ட்டு இந்த மாதிரி அறிக்கை எல்லாம் கூட்டு ஊருக்குள்ள சுத்துறாரு இல்லைங்களா? இப்போ ஒண்ணும் கிடையாது, அந்த வீடியோ பாருங்களேன்.
இதுல பேக்ரவுண்ட் அவங்க போட்டிருக்கிறது வேற, காப்பிரைட் பிரச்சனை வந்துரும்ட்டு இது பாருங்க ஃப்ரீ மியூசிக் பேக்ரவுண்டா நம்ம போட்டிருக்கோம். இதுல அவங்க கொடுத்த பேக்ரவுண்ட் ரொம்ப ஓஹோ அந்த மாதிரி கம்பீரமான பேக்ரவுண்ட் எல்லாம் கொடுத்து எடிட்டிங் பண்ணி இந்த படகுல போயிருக்காங்க இல்லைங்களா, கொடியை பிடிச்சிங்கன்னு. அவங்க எல்லாம் யாருங்க? மீன் பிடிக்கிறதுக்கு தானே கடலுக்கு போறாங்க. ஆனா அந்த வீடியோல ரிமிக்ஸ் எடிட்டிங் பேக்ரவுண்ட் எல்லாம் பண்ணிட்டு கொடியெல்லாம் டிவிக்கே பனையூர் பண்ணையார் கட்சியோட கொடியெல்லாம் வச்சுட்டு போறவங்கள பார்த்தா மீன் பிடிக்க போற மாதிரி தெரியலீங்களே. ஏன்னா டிவிக்கே கட்சி கொடியை பறக்க விட்டுட்டு பெரிய பெரிய கொம்புல, அதுவும் பெரிய பெரிய கொம்புல தாங்க முடியாத அளவுக்கு பிடிச்சி நின்று போயிருக்கிற அவங்க கொடியை பிடிப்பாங்களா இல்ல அங்க போயிட்டு மீனை பிடிப்பாங்களா? திருநெல்வேலி மாவட்டம் கூட்டப்புளி மீனவ கிராமத்தை சேர்ந்த மீனவர்கள் அப்படின்னு அவர் சொல்லலைங்க, கழக தோழர்கள் அப்படின்னு சொல்லிக்காரு. கழக தோழர்கள் இருக்கட்டும். இப்போ மீனவர்கள் அப்படின்னு சொல்லும் போது அவர்களின் வாழ்வாதாரம் மீன்பிடி தொழிலை நம்பி இருக்கு. நடுக்கடலுக்கு சென்று வலையை வீசி மீன் பிடிக்கிற ஒரு மீனவரோட வாழ்க்கை எப்படிப்பட்ட துயரமானது என்பதை படகோட்டி திரைப்படத்துல எம்ஜிஆர் அவர்கள் ஒரு பாட்டா பாடியிருப்பாரு. ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரம், முடிந்தால் முடியும், தொடர்ந்தால் தொடரும், இதுதான் எங்கள் வாழ்க்கை. கடல் நீர் நடுவே பயணம் போனால் குடிநீர் தருபவர் யாரோ. அப்படிப்பட்ட துயரமான ஆபத்தான வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து கொண்டிருக்கும் அந்த மீனவர்கள் கடலுக்கு மீன் பிடிக்க போகும்போது இப்படி கொடியும் கையுமா போவாங்க? மறுபடியும் ஒன் செகண்ட் கேட்கணும், இதே போல கூட்டம் கூட்டமா கும்பல் கும்பலா படகுல ஒரு பக்கம் கட்சி பேரு எங்க பார்த்தாலும் வெறும் கொடியா கையில எடுத்துட்டு போகும்பொழுது அந்த இடத்துல அவங்க கொடிய பிடிப்பாங்களா மீனை பிடிப்பாங்களா? என்னங்க கேள்வி இது? நீங்க என்னமோ சாதாரண ஏதோ ஒரு யாருக்கோ சொந்தமான கட்சி கொடிய மீனவர்கள் கொண்டு போற மாதிரி பேசுறீங்க. நீங்க யாரோட கட்சி? முதல்ல அந்த கட்சிக்கு சொந்தக்காரர் யார் தெரியுங்களா? இப்ப நீங்க சொன்னீங்களே படகோட்டி திரைப்படத்துலன்னு சொல்லி எம்ஜிஆர் அவர்கள். எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு மீனவர்கள் ஒருத்தரை ஹீரோவா பாக்குறாங்கன்னு சொன்னா அது ஒரே ஒருத்தர் தான். யார் தெரியுமா? நாங்க சொல்லலைங்க, அந்த மாதிரி பண்ணாங்க பில்டப் எழுதி கொடுத்து.
ஃபிஷர்மேன் கம்யூனிட்டி, அதாவது மீனவர் சமுதாயம், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு அப்புறம் கதாநாயகனா ஏத்துக்கிட்ட ஒரே நடிகர் இவர் மட்டும்தான்.
அவரே குண்டு வைப்பாரா அவரே எடுப்பாரான்னு சொல்ற மாதிரி இவங்களே எழுதி கொடுப்பாங்களா, இவங்களே பாருங்க கை தட்டிப்பாங்களாம்.
எம்ஜிஆர் அவர்களுக்கு அப்புறம் கதாநாயகனா ஏத்துக்கிட்ட ஒரே நடிகர்.
அந்த உரிமையின் காரணமாகத்தான் எம்ஜிஆர் இடத்துல அவருக்கு பதிலாக என்னை வைத்து பார்க்கிறார்கள் என்கின்ற காரணத்திற்காகத்தான் மீனவர்களுக்காக நான் வரிஞ்சு கட்டின்னு வரேன்னு சொல்லி இதை போல பக்கம் பக்கமா அறிக்கை கொடுத்துன்னு சுத்துற டிவிகே கட்சி தலைவர் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். கலகலப்புன்னு ஒரு திரைப்படத்துல சந்தானம் சொல்லுவார் இல்லைங்களா, ஏன் விற்கிற விலைவாசியில பாதாம் பருப்பு முந்திரி பருப்பு பிஸ்தா பருப்பு எல்லாம் கொடுத்து நாங்க பொண்ணை வளர்த்து வைப்போம், நீங்க 5 ரூபாய்க்கு அயன் பண்ண சட்டையை போட்டு வந்து தட்டிட்டு போயிடுவீங்களான்ட்டு. அந்த மாதிரி தான். அதாவது பாருங்க, ஒரு குறிப்பிட்ட சதவீதம் அரசாங்கம் படகுக்கு மானியம் கொடுப்பாங்களாம், மீதம் உள்ள பணத்திற்கு வங்கி கடன், உத்தரவாத பத்திரம் இதெல்லாம் கஷ்டப்பட்டு கொடுத்து வாங்கி படகு வைப்பாங்களாம். இவர் வந்து ஈஸியா பனையூர் பண்ணையாரோட கட்சி பேரை விளம்பரத்துக்காக யூஸ் பண்ணிட்டு போவாராம். அப்ப இதை பாக்குறவங்க என்ன நினைச்சுப்பாங்க, ஊருக்குள்ள இருக்கிற எல்லா படகுலையும் தமிழக வெற்றி கழகம்னு பேரை எழுதி வச்சுட்டு ஓட்டுற படகெல்லாம் பார்க்கும்போது என்ன நினைச்சுப்பாங்க, ஐயோ விஜய் கை காசு போட்டு கஷ்டப்பட்டு மூட்டை தூக்கி வேர்வை சிந்தி உழைச்சி சம்பாதிச்ச காசை அள்ளி அள்ளி மீனவர்களுக்கு கொடுத்து சொந்தமா பனையூர் பண்ணையார் மீனவர்களுக்கு வாங்கி கொடுத்த படகுடோ, அதனால்தான் விஜய் வாங்கி கொடுத்த அந்த படகுல விசுவாசத்துக்காக அந்த கட்சியோட பேரை சுமந்துன்னு மீனவர்கள் போயிட்டு இருக்காங்கன்ட்டு நினைப்பாங்களா, நினைக்க மாட்டாங்களா? அப்படி உண்மையிலேயே வாரிசு நடிகருக்கு விளம்பரம் தேவைன்னு சொன்னா சொந்த கை காசு போட்டு படகு வாங்கி கொடுங்க. அப்படி காசு போட்டு வாங்கி கொடுத்த படகுல ஒரு இடத்துல இருந்தாங்க, சுத்தி சுத்தி லெப்ட் ரைட்டு பேக் எல்லா இடத்துலயும் பாருங்க, 234 தொகுதியிலையும் சுத்தி சுத்தி படகோட 234 தொகுதி இடத்த சுத்தி சொல்றோம், சுத்தி சுத்தி படகு ஃபுல்லா வரைஞ்சி வைங்க உங்க கட்சி பேரை. யார் வேண்டாம்னு சொன்னா சொந்த கை காசு போட்டு வாங்கி கொடுத்த படகுல அதை விட்டு விட்டு அரசாங்கம் வழங்குற மானியம் பாதி, மீதி காசை கஷ்டப்பட்டு அவங்க லோன்லாம் வாங்கி இவங்க வைப்பாங்களாம் படகை. இவர் வந்து பாருங்க ஈஸியா விளம்பரம் தேடின்னு போயிட்டு வரான். முதல்ல படகுகளை கொடி எடுத்துட்டு போலாம், ஆனால் பெயிண்ட் அடிப்பதற்கு நிறைய விதிமுறைகள் உள்ளது. அது என்னென்ன விதிமுறைகள் என்று இவருக்கு யார் ஸ்கிரிப்ட் கொடுக்குறாங்களோ அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதுவும் அந்த அறிக்கையில பாருங்க, ஒண்ணு மீனவர்கள்னு போடணும். அதை விட்டு விட்டு கழக தோழர்கள் அப்படின்னு சொல்லும் போதே உங்க கட்சியை சேர்ந்தவங்க பிரச்சனை பண்ணணும், விளம்பரம் தேடணும் அப்படின்ற ஒரு நோக்கத்திற்காகவே பண்றாங்கன்னு நல்லாவே தெரியுது. அப்புறம் அது என்னதுங்க, நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும் மானியத்தை உடனடியாக வழங்க வேண்டும், அப்படி இல்லை என்றால் மிகப்பெரிய போராட்டத்தை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டி இருக்கும்னு சொல்றாரு இல்லைங்களா. போராட்டம்னா எப்படிங்க? இதற்கு முன்பாக இந்த செயற்குழு கூட்டம் போட்டாங்க இல்லைங்களா, அந்த கூட்டத்துல இந்த பரந்தூர் விமான நிலையத்தை குறித்து இப்படி சொன்னாருங்க.
இதையெல்லாம் நீங்க செய்யாம எல்லாத்தையும் கடந்து போகணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா பரந்தூர் பகுதி விவசாய மக்களையும் பொதுமக்களையும் நானே அழைச்சிக்கிட்டு வந்து தலைமை செயலகத்துல உங்களை நேர்ல சந்திச்சு
இந்த பரந்தூர் ஏர்போர்ட் ப்ராஜெக்டுக்கு பின்னணியில் தமிழ்நாடு அரசு என்னென்ன நடவடிக்கை எல்லாம் எடுத்து அந்த ப்ராஜெக்டை நிறுத்தினாங்கன்ற ஒரு உண்மை இவருக்கு தெரியல. இருந்தாலும் பாருங்க, எழுதி கொடுத்த வசனத்தை ஒப்பிக்கிறாரு. அப்படி ஒப்பிக்கும் போது உடனடியாக நாங்க ஏதோ செய்யறோம் சொல்லுவாங்களே.
பரந்தூர் பகுதி விவசாய மக்களையும் பொதுமக்களையும் நானே அழைச்சிக்கிட்டு வந்து தலைமை செயலகத்துல உங்களை நேர்ல சந்திச்சு
சரி, தலைமைச் செயலகத்துக்கு வந்து என்ன செய்வாருங்க, என்ன செய்வாரா? அங்க பாருங்க,
வேற வேற சொல்றதுக்கு இடமே இல்லப்பா, இதாப்பா எட்டு.
உங்களை நேர்ல சந்திச்சு முறையிடுற நிலைமை உண்டாகும்.
பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் வீக் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் தான் போயிருக்குது. ஏன் தெரியுங்களா? கல்வி கல்வி கல்வி. அதாவது பாருங்க, தமிழக வெற்றி கழகம் என்கின்ற கட்சி வாரிசு நடிகர் தொடங்குவதற்கு முன்பாகவே மாணவர்களை கவர் பண்ற வேலையை தான் பார்த்தாரு. அதாவது நிறைய மதிப்பெண்கள் வாங்கிய மாணவர்களை அழைத்து பரிசுகளை வழங்குற ஒரு விழாவெல்லாம் ஏற்பாடு பண்ணி கேட்டால் கல்விக்கு முக்கியத்துவம், கல்விதான் முதல்ல முன்னோடியாக திகழ வேண்டும் அப்படின்றதுக்காக தான் நான் ஆரம்பிச்சேன்னு சொல்றாரு. இப்போ கல்வி கல்வி கல்வின்னு சொல்றவரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரச்சாரத்தை தொடங்கும் போதே அவரு எதை கையில் எடுத்தாருங்க?
கோயில் பணம் இருந்தது, அறநிலைத்துறையில பணம் இருந்தது, பொறுக்க முடியல.
ஏன்னா நான் சொல்லக்கூடாது, என்ன நீங்களே புரிஞ்சுக்க, அது சொன்னா வேற விதமாயிரும். கண்ணு உறுத்துது, கோயிலை கண்டாவே கண்ணு உறுத்துது. அது இருக்கிற பணத்தை எல்லாம் எடுத்து கல்லூரி கட்ட ஆரம்பிக்கணும், கல்லூரி கட்ட ஆரம்பிக்கணும், கல்லூரி கட்ட ஆரம்பிக்கணும்,
பாத்துக்கோங்க, கோவிலிருந்து வரக்கூடிய காணிக்கை, சர்ப்ளஸா இருக்கக்கூடிய காணிக்கை எடுத்து கல்லூரி கட்டுவதே மிகப்பெரிய தேச துரோக குற்றத்தை போல மக்கள் முன்னிலையில கொண்டு போனார் இல்லைங்களா? 1000 ஆலயங்களை கட்டுவதை காட்டிலும் ஒரு ஏழை மாணவருக்கு கல்வி கொடுக்கிற கல்வி நிலையத்தை கட்டினால் அது மிகப்பெரிய கடவுளுக்கே செய்யும் தொண்டானது அப்படின்ட்டு யாரோ பெரியவங்க அந்த காலத்துல சொன்னாங்க. யார் சொன்னாங்கன்னு இப்ப ஞாபகம் இல்லை, ஆனா சொன்னாங்க. 1000 கோயில் கட்டுவதை காட்டிலும் ஒரு ஏழை மாணவனுக்கு கல்வி வழங்குவதுதான் மிகப்பெரிய சேவை என்று. அப்படி இருக்கக்கூடிய அந்த கல்வியை குறித்து அந்த மாதிரி பேசும்போது இப்போ வருங்காலத்துல சிஎம் சீட்ல டைரக்டா போயிட்டு உட்கார போறேன்னு கனவு கண்டு கொண்டு இருக்கும் வருங்கால சிஎம் வாரிசு நடிகர் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் ஏன் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிர்த்து ஒரே ஒரு குரல் கூட கொடுக்கல? பக்கம் பக்கமா எல்லா விஷயத்துக்கும் அறிக்கை கொடுக்குற அறிக்கை சைக்கோ நாலே நாலு வரி பதில் கூட ஏன் அவருக்கு கொடுக்கலங்க? ஏன்னா கல்வி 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 கல்விக்காக மட்டுமே முன்னுரிமை நாங்க கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய வாரிசு நடிகர் கல்விக்காக நிறைய விழாலாம் எடுத்திருக்காரு. ஏன் அந்த கல்வியை குறித்தும் கல்லூரியை குறித்தும் பேசின எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பதிலடி கொடுக்கறதுக்கு இது வரைக்கும் மனசு வரல? மனசு வரலன்ட்டு இல்ல, ஸ்கிரிப்ட் வரல. இந்த இடத்துல இதை குறித்து பேசுங்க அப்படின்ற ஒரு தலைமை இடத்துல இருந்து அவருக்கு ஸ்கிரிப்ட் வரல. நாங்க உட்காருங்கன்னு சொன்னாதான் உட்காரணும், நில்லுங்கன்னு சொன்னா நிக்கணும், நாங்க பேசுங்கன்னு சொன்னா அதுவும் பாருங்க, எதை குறித்து பேசுங்கன்னு சொல்றோமோ அதை குறித்து தான் பேசணும். திருப்பி திருப்பி நாங்க உங்களுக்கு பாடம் எடுக்க முடியாது. ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி நாங்க கொடுக்குற ஸ்கிரிப்ட் எதுவோ அதை மட்டுமே நீங்க ஃபாலோ பண்ணணும். அப்படிலாம் சொல்லாதீங்க. நீங்க எங்க அபாண்டமாலாம் சொல்றீங்க? சரி, சொல்லல சொல்லல, அப்ப பதிலடி கொடுங்க. என்னையா, அறநிலையத்துறை பணத்தை எடுத்து
கல்லூரி கட்ட ஆரம்பிக்கணும், கல்லூரி கட்ட ஆரம்பிக்கணும்.
கோவிலிருந்து வரக்கூடிய வருமானத்தை எடுத்து கல்லூரி தானே கட்டினாங்க, கொள்ளை அடிக்கலையே, அதுல என்னையா நீங்க பெரிய குற்றத்தை கண்டு விட்டீர்கள் என்று ஒரே ஒரு வார்த்தை இபிஎஸ் அவர்களை பார்த்து கேட்டுருங்க. அப்புறம் பாருங்க, யாரும் பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லை இல்லைங்களா? கல்விக்காக ஒரு ஃபங்க்ஷன் நடத்துறான்னு சொல்லி இப்ப சமீபத்தில் ஒரு ஃபங்க்ஷன் நடத்தினார் இல்லைங்களா? அந்த ஃபங்க்ஷன்ல பெற்றோர்களுக்கு அவர் என்னென்ன கோரிக்கை வைத்தாருங்க? அந்த இடத்துல பிள்ளைகளை நன்றாக படிக்க வைங்க, அவர்களது வருங்காலத்தை அவர்கள் தேர்ந்தெடுக்கிற உரிமையை அவர்களுக்கு கொடுங்கோ அப்படின்ட்டு எதுவும் கோரிக்கை வைக்கலங்க. அதாவது பாருங்க, அதிக மதிப்பெண் வாங்கின மாணவ மாணவியர்களை அழைத்து விழாலாம் ஏற்பாடு பண்ணி அந்த இடத்துல ஓட்டு கேன்வாஸ் பண்ற வேலையை தான் பார்த்தாரு.
அது மட்டும் இல்ல, ஒரு முறையான ஒரு டெமோக்ரஸி இருந்தாலே போதும், எல்லாருக்கும் எல்லாமும் ஈக்குவலா கிடைக்கும். அதனுடைய ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா உங்க வீட்டுல இருக்கிற எல்லார்கிட்டையும் சொல்லுங்க, வீட்டுல இருக்கிற எல்லார்கிட்டையும் சொல்லுங்க, அவங்க அவங்களுடைய ஜனநாயக கடமையை ஒழுங்கா செய்ய சொல்லுங்க. ஜனநாயக கடமையை சரியா செய்யறதுன்னா அது ஒன்றும் பெரிய ஒரு விஷயம்லாம் கிடையாது, சாதாரணமான விஷயம்தான். நல்லவங்க, நம்பிக்கையானவங்க, இது வரைக்கும் ஊழலே செய்யாதவங்க யாருன்னு பார்த்து தேர்ந்தெடுக்க சொல்லுங்க.
அதாவது என்னன்னு தூண்டி விடுறாருன்னா, பரிசெல்லாம் வாங்கிக்கோங்க, வாங்கின்னு போயிட்டு வீட்டுல போயிட்டு அடம் பிடிங்க. எப்படிங்க? அதாவது நாங்க ஓட்டு விஜய்க்கு தான் போட போறோம், அதே மாதிரி நீங்களும் அப்பா அம்மா பெரியப்பா சித்தப்பா மாமா மச்சான் எல்லாரும் ஒட்டு மொத்தமா நம்ம சொந்தக்கார எல்லாரையும் விஜய்க்கு தான் ஓட்டு போடணும்ட்டு நீங்க சொல்லணும். நீங்களும் ஓட்டு போடணும், மற்றவங்களையும் ஓட்டு போட வைக்கணும். இல்லைன்னா நாங்க சாப்பிட மாட்டோம், ஸ்கூலுக்கு போக மாட்டோம், காலேஜுக்கு போக மாட்டோம், பாடம் ஒழுங்கா எழுத மாட்டோம், பரீட்சை ஒழுங்கா எழுத மாட்டோம், அடம் பிடிப்போம்னு சொல்லி தூண்டி விடுங்கன்ட்டு தூண்டி விடுறாரு.
வீட்டில் இருக்கிற எல்லார்கிட்டையும் சொல்லுங்க. வீட்டில் இருக்கிற எல்லார்கிட்டையும் சொல்லுங்க.
கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி பாருங்க, மாணவர்களுக்காக அதிக மதிப்பெண் வாங்கிய மாணவர்களுக்கு விழா எடுத்து பரிசு பொருட்கள்லாம் கொடுக்குறோம், ஊக்குவிக்கிறோம்னு சொல்லும்போது அந்த இடத்துல உங்க விருப்பம் எதுவோ அதை செய்யுங்கன்னு சொல்றது ஒரு ரகம். ஆனா பாருங்க, உங்க ஜனநாயக கடமையை ஆற்றுங்கோ, ஓட்டு எனக்கே போடுங்கோ அப்படின்னு சொல்றது வாரிசு நடிகரோட ரகம்.
வீட்டில் இருக்கிற எல்லார்கிட்டையும் சொல்லுங்க. வீட்டில் இருக்கிற எல்லார்கிட்டையும் சொல்லுங்க.
இவர்களை பொறுத்த வரைக்கும் இதுதான் பாருங்க கல்விக்கு கொடுக்கும் முக்கியத்துவம். உண்மையிலே கல்விக்கு முக்கியத்துவம் கொடுப்பவராக இருந்திருந்தால், எந்த ஒரு பிரதிபலனை எதிர்பார்க்காமல் கடமையை மட்டுமே செய்பவராக இருந்திருந்தால் கண்டிப்பாக இபிஎஸ் அவர்கள் சொன்ன விஷயத்துக்கு முதலாள அவர் தான் வந்து நின்றுப்பாரு. அதுக்கெல்லாம் ஒரு வார்த்தை கூட, ஒரே ஒரு வரி கூட பதிலடி கொடுக்காம, என்னையா என்ன எங்க கட்சி கழக தோழர்கள் வந்து படகுல ஏதோ எங்க கட்சி பேர் எழுதிட்டாங்கன்ட்டு மானியத்தை நிறுத்திட்டீங்களாமே, நீங்க போராட்டத்தை எதிர்கொள்ள போறீங்க பாருங்க, நீங்க சும்மா இருக்க மாட்டீங்க. 2026 மிகப்பெரிய அளவுல ஓட்டை பிரிக்கிற அசைன்மெண்ட் ரெண்டு பேர்கிட்ட கொடுத்திருக்காங்க. ஒண்ணு அதிமுக கூட அதிகாரப்பூர்வமாக பிஸ்கேஜேபி கட்சி இணைந்து அந்த வேலையை அவங்க பார்க்க போறாங்க. ரெண்டாவது வாரிசு நடிகர்கிட்ட கொடுத்திருக்காங்க. ரெண்டு பேரும் ரெண்டு பக்கமும் போயிட்டு 2026 தேர்தலில் விழுற ஓட்டை பிரிக்கிற அசைன்மெண்ட் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் இந்த கட்சியோ அந்த கட்சியோ விமர்சனம் பண்ணிக்க கூடாது, திட்டிக்க கூடாது. இந்த ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட் அசைன்மெண்ட் தான் இவங்க ரெண்டு பேருக்குள்ள ரகசியமாக பரிமாறிக்கொண்டு ஊர் உள்ள சுத்தி இருக்கிறாங்க. சுத்தட்டும். இன்னொரு பக்கம் கேட்பாங்க, ஏங்க என்னங்க அது எல்லாம் தெரிஞ்சுக்கினே பேசுறீங்க, விஜய் அவர்கள் கோவில் விஷயத்துல தலையிடக்கூடாது, ஒருவேளை தலையிட்டா மத பிரச்சனை இழுத்து விட்டுருவோம். வேற்று மதத்தை சேர்ந்தவர் வாரிசு நடிகர், அவர் பாருங்க ஒட்டுமொத்தமா இந்து மதத்தை அழிக்க துடிக்கிறார் வாரிசு நடிகர்னு மத பிரச்சனை இழுத்து விட்டுருவோம் இல்ல, அப்படியா சொல்றீங்க? அப்போ இப்பவே பாருங்க, சும்மா எதிர்த்து ஒரு குரல் கொடுக்கறதுக்கு மதம் அப்படின்ற ஒரு வளையத்துக்குள்ள நம்மள எங்க சிக்க வச்சிட போறாங்களோன்னு பயந்து பயந்தே பாருங்க, பிரச்சார சமயத்துல கூட ஒரு வார்த்தை கூட எதிர்த்து பேச முடியலன்னு சொன்னா அப்போ எப்படி ஆட்சி பிடிச்சி சிஎம் சீட்ல உட்கார்ந்து அனைவருக்கும் பொதுவான முதல்வராக இருக்க முடியுங்க? ஆனால் இந்த இடத்துல முதல்வர் ஸ்டாலின் அவர்களை அந்த மாதிரி ஒரு கண்ணோட்டத்தோட இது வரைக்கும் யாரும் பார்த்ததே இல்லை. அவருக்கு எதிராக பிரச்சாரம் செய்கின்ற பிஸ்கேஜேபி கட்சியை சேர்ந்தவர்கள் வேண்டுமானால் அவர் சிறுபான்மையினருக்கு மட்டுமே சப்போர்ட் பண்ணுகிறான்னு சொல்லிப்பாங்க. ஆனால் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் உள்ள பெரும்பான்மையாக இருக்கிறவர்கள் கூட அவரை இதை போன்ற ஒரு கண்ணோட்டத்தோடு பார்த்தது கிடையாது.
உதாரணத்துக்கு இபிஎஸ் அவர்களுக்கு பதிலடி கொடுத்த முதல்வரின் பேச்சு.
திருவாளர் பழனிசாமி அவர்களே, இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் பள்ளி கல்லூரி கட்டக்கூடாதான். இதுக்கு முன்னாடி பாஜகவுக்கு வெறும் டப்பிங் வாய்ஸ் தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்ப பாஜக ஒரிஜினல் வாய்ஸாக பேச ஆரம்பிச்சுட்டார். அறநிலையத்துறை சட்டத்திலேயே கல்லூரி தொடங்க சட்டம் இருக்கு. இது கூட தெரியாம நீங்க எப்படித்தான் முதலமைச்சராக இருந்தீர்களோ எனக்கு புரியல. மறைந்த பெரிய பக்தவச்சலம் காலம் தொடங்கி ஏன் மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்களே முதலமைச்சராக இருந்தபோது பழனி ஆண்டவர் தொழில்நுட்ப கல்லூரியை திறந்திருக்கிறார். அந்த கல்லூரிக்கு கூடுதல் கட்டடத்தை போன முறை நீங்கள் திறந்து வச்சீங்க. அப்ப ஏதாவது மயக்கத்துல போய் திறந்து வச்சுட்டு வந்தீங்களா? இப்ப நாங்க கல்லூரி தொடங்க தப்பா? பாஜக தலைவர்களே இந்த மாதிரி கல்லூரி தொடங்க கூடாதுன்னு பேசுறது இல்ல. ஆனா பழனிசாமி மட்டும் பேசுறாரு. இதை பார்த்தா ஒண்ணுதான் எனக்கு நினைவுக்கு வருது. ஒரு திரைப்படத்துல வடிவேலு படத்துல தான் ஒரு காமெடி ஒண்ணு வரும். என்னன்னா, கொடுத்த காசுக்கு மேல என்னமா கூவுறாங்க. அந்த மாதிரி பாஜக காரங்களே பேசிட்டு இருக்காங்க.
ஓப்பனா சொன்னாருங்களா, கொடுத்த காசுக்கு மேல கூவுறாரே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் தெரியுங்களா? இப்போ அறநிலையத்துறை பணத்தை எடுத்து சர்ப்ளஸா இருக்கிற மணி எடுத்து கல்லூரி கட்டுதே திமுக அரசு, இந்த மாதிரி அநியாயம் பண்ணி கல்வியை கொடுக்குறாங்களேப்பா கல்லூரி எல்லாம் கட்டின்ட்டு கத்துறாரு இல்லைங்களா? ஆனா பாருங்க வரலாறு, தமிழ்நாட்டுல திமுக வந்து 2021 இருந்துதான் அறநிலையத்துறை கீழ் இயங்கும் கல்லூரிகளை உருவாக்கல. அதற்கு முன்பாகவே பக்தவச்சலம் அவர்கள் முதல்வராக இருந்த சமயத்திலிருந்தே அறநிலையத்துறை கீழ் இயங்கும் கல்லூரிகள் நிறைய கட்டியிருக்காங்க. 1970 கலைஞர் அவர்கள் முதல்வராக இருந்த சமயத்தில் கட்டப்பட்ட அருள்மிகு பழனி ஆண்டவர் மகளிர் கலைக்கல்லூரி திண்டுக்கல். இன்றைக்கு என்னையா ஐயோ அறநிலைத்துறை காசு எடுத்து கல்லூரி கட்டுதே திமுக, கல்வி கொடுக்குதே திமுக, என்னையா இதுன்னு கதறார் இல்லைங்களா? 1981ஆம் ஆண்டில் எம்ஜிஆர் அவர்கள் முதல்வராக இருந்த சமயத்தில் திண்டுக்கல்லில் கட்டப்பட்ட அருள்மிகு பழனி ஆண்டவர் பல்தொழில் நுட்ப கல்லூரி. 1981ஆம் ஆண்டில் எம்ஜிஆர் அவர்களால் இந்த அறநிலையத்துறையின் கீழ் இயங்கும் கட்டப்பட்ட இந்த கல்லூரியோட நிர்வாக கட்டடம் 2017ஆம் ஆண்டில் தொடங்கப்பட்டது. இப்ப 2017 யாருங்க முதல்வராக இருந்தது? கலைஞர் இருந்தாரா, எம்ஜிஆர் இருந்தாரா, இல்ல ஸ்டாலின் இருந்தாரா முதல்வராக? இல்லைங்களே. இப்ப கதற எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வராக இருந்த சமயத்தில் 2017ஆம் ஆண்டில் அறநிலையத்துறையின் கீழ் இயங்கும் எம்ஜிஆர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்ட அந்த கல்லூரியோட நிர்வாக கட்டடத்தை இவர் தான் கட்டி திறந்தாரு. அப்ப தெரியலீங்களா? 2017ஆம் ஆண்டில் அறநிலையத்துறையின் கீழ் இயங்கும் கல்லூரிக்கு சொந்தமான நிர்வாக கட்டடத்தை திறக்கும் போது அப்ப தெரியலீங்களா? என்னப்பா இது, கோயிலிருந்து வரக்கூடிய சர்ப்ளஸ் மணி எடுத்தா இந்த நிர்வாக கட்டடம் திறக்கிறோம், ஐயோ அப்படின்ட்டு அப்ப தெரியலீங்களா?
கண்ணு உறுத்துது, கோயிலை கண்டாவே கண்ணு உறுத்துது. அது இருக்கிற பணத்தை எல்லாம் எடுத்து கல்லூரி கட்ட ஆரம்பிக்கணும்.
இந்த பட்டியலெல்லாம் நம்ம வாரிசு நடிகர் எடுத்து போட்டு மத ரீதியாக வேண்டாங்க, ஆதாரபூர்வமாக அரசாங்க பதிவேட்டில் இருக்கும் ஆதாரபூர்வமான விஷயத்தை எடுத்து போட்டு இதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியலையான்ட்டு இபிஎஸ் அவர்களை பார்த்து வாரிசு நடிகர் கேட்க வேண்டியதானே? ஏன் கேட்கலங்க? எப்படிங்க கேட்பாங்க மறுபடியும்? அப்படியே நீங்களே கேள்வி கேட்டு நீங்களே பதிலையும் சொல்றீங்க. ஸ்கிரிப்ட் வந்தாதான் கேட்பாங்கன்ட்டு அப்புறம் ஏன் திரும்ப கேட்கறீங்க? ஸ்கிரிப்ட் வரலங்க, இதை பத்தி பேசுங்க, இதை பத்தி கேள்வி கேளுங்கன்னு. ஸ்கிரிப்ட் வராத பட்சத்துல நோ கேள்வி. சரி, அவர் தான் எதுவும் கேள்வி கேட்கல, மண்டபத்துல யாரும் அவருக்கு இன்னும் எழுதி கொடுக்கல. இப்போ நம்மளும் பாருங்க, கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம மண்டபத்துல எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை அப்படியே வந்து ஒப்பிக்கிறோமே பிரச்சாரத்துல மக்களுக்கு முன்னாடியே. கொஞ்சம் கொஞ்சம் இப்பதான் சமீபத்துல 20/3/2025 அன்று அதிமுக கட்சியை சேர்ந்த எம்எல்ஏ அர்ஜுனன் அவர்கள் சட்டமன்றத்துல என்ன பேசினாரு, என்ன கோரிக்கை வச்சாருங்க?
கோவை வடக்கு தொகுதியில் இந்து அறநிலையத்துறையில் சார்பாக மகளிர் தொழில்நுட்ப பள்ளி பாலிடெக்னிக் அமைக்க முன் வருமா? போதுமான இடவசதியும் உள்ளது, போதுமான நிதியும் மருதமலை தேவஸ்தான போர்டிலிருந்து கிடைக்கப்பெறும். ஆகையால் இந்த ஒரு தொழில்நுட்ப பள்ளியை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தயவு கூர்ந்து அதை கட்டித்தர வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். எம்எல்ஏ சட்டமன்ற நிதியிலிருந்து நிதி தர வேண்டும் என்றாலும் தருவதற்கு ரெடியாக இருக்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
கடந்த மார்ச் மாதம் இந்த கோரிக்கை வைக்கும் போது தெரியலீங்களா, என்ன அறநிலையத்துறைக்கு சொந்தமான காசு எடுத்து பாலிடெக்னிக் கட்டணும்னு சொல்றீங்கன்ட்டு. ஏன் அப்படி? ஏன் அப்படின்னா டிசைன் அப்படி. மார்ச் மாதத்துல கூட்டணி சேரல, கூட்டணி சேராத போது அன்னைக்கு போன வாரம், கூட்டணி சேர்ந்த பிறகு இன்னைக்கு இந்த வாரம் கோவில் மதம்னு உருட்டுறது. சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளை போல தமிழ்நாட்டுல இப்போதைக்கு இருக்கிறது ரெண்டு பேரு. ஒண்ணு இபிஎஸ் அவர்கள், ரெண்டாவது வாரிசு நடிகர். அப்போ ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலி நிறைவு செய்வதற்கு முன்பாக இந்த பதிவையும் பாருங்க, நல்லா க்ளோஸ் பண்ணி இந்த பதிவையும் பாருங்க, நல்லா க்ளோஸ் பண்ணி. ஆதாரம் இல்லாமல் ஸ்கிரிப்ட் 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 பிஸ்கே ஜேபி கட்சி கிட்ட இருந்து தான் இபிஎஸ் அவர்களுக்கு ஸ்கிரிப்ட் வருதுன்ட்டு ஆதாரம் இல்லாமலாம் சொல்ல மாட்டோம். இந்த ரெண்டு பதிவும் ஒரே பதிவு, ஒரு எழுத்து கூட ஒரு வார்த்தை கூட மாற்றாத கட்டு பேஸ்ட் காப்பி பதிவு. கடலூரில் நடந்த ரயில் பள்ளி வாகன விபத்து, அதை குறித்து தான் ரெண்டு பேரும் பதிவு போடுறாங்க. அதாவது பாருங்க, எஸ்ஜி சூர்யா 6:44க்கு இந்த பதிவை போடுறாரு. தென்னக ரயில்வே இன்று வெளியிட்ட செய்தியில் இன்னொரு முக்கியமான விவகாரத்தை சுட்டிக்காட்டி உள்ளதுன்னு தொடங்கி இந்த விவகாரம் குறித்து முழு விசாரணை நடத்தி என்ன நடந்தது என்பதை முதலமைச்சர் ஸ்டாலின் மக்களிடம் காரணத்தோடு விளக்க வேண்டும்னு முடிக்கிறாங்க. சம்பவம் நடந்த அன்றைய தினம் மாலை 6:44க்கு பிஸ்கேஜேபி கட்சியோட எஸ்ஜி சூர்யா இதே போல ஒரு பதிவை போடுறாரு. இதே பதிவை கட்டு பேஸ்ட் காப்பி பண்ணி 2 மணி நேரம் கழிச்சு இரவு 8:28க்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த பதிவை போடுறாரு. தென்னக ரயில்வே இன்று வெளியிட்ட செய்தியில் இன்னொரு முக்கியமான விவகாரத்தை சுட்டிக்காட்டின்ட்டு ஆரம்பிச்சு இந்த விவகாரம் குறித்து விசாரணை நடத்தி என்ன நடந்தது என்பதை முதலமைச்சர் எம்.கே. ஸ்டாலின் மக்களிடம் காரணத்தோடு விளக்க வேண்டும்னு முடிக்கிறாரு. ஆதாரம் ஆதாரம், ஸ்கிரிப்ட் ஒர்க் பின்னணியில் இருக்கிற ஆதாரம் எப்படி பேசுது பாத்தீங்களா? இவரே தான் அவரு, அவரே தான் இவருன்னு சொல்ற மாதிரி இங்க என்ன சொல்றாங்களோ இங்க என்ன எழுதுறாங்களோ அதை அப்படியே காப்பி பண்ணி நீங்களும் போடணும் நீங்களும் சொல்லணும்ன்ற கொடுக்குற ஸ்கிரிப்ட் ஒர்க்குங்க. அதே ஸ்கிரிப்ட் ஒர்க் அடிப்படையில் தான் பாருங்க பிஸ்கே ஜேபி கட்சியும் RSS கொடுத்த அஜெண்டா.
கோவில், கடவுள், மதம் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்து விட்டுறாரு இல்லைங்களா? சரி, எதுக்காக கோவில் அரசாங்கம் கிட்ட இருக்கு, அரசாங்கம் கிட்ட இருக்கு, ஒட்டுமொத்தமா கோவிலை வந்து ஒரு குறிப்பிட்ட கூட்டத்துக்கிட்ட கொடுக்கணும்னு சொல்றாங்க? அதைத்தான் பாருங்க, நாளைக்கு மறுதினம் ஒரு காணொலி அது குறித்து பதிவிட போறோம். இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயங்களை குறித்தும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ட்டு உங்க கருத்துல நீங்க பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.